அது இல்லடா ஜாய், யாரா இந்த ஒரிஜினல் ராகுல்? அவனை கட்சானா?
ம்.
ஓஹோ, அப்ப நீ அவனையே ஏமாத்திட்டு எஸ்கேப் ஆயிட்ட, அதானே கிளைமேக்ஸே?
இல்லை சாமி, அதிலே ஒரு ட்விஸ்ட் இருக்கு.
இன்னொன்று ட்விஸ்டா?
ஆ ஏங்க,
ம்
உங்ககிட்ட ராகுலோட ஃபோட்டோ இருக்கா? அதை நான் பார்க்கலாமா? One time.
ம்.
ஆ Joy, எங்கடா இருக்க?
ஆ, நான் வீட்டில் இருக்கேன்டா. சுனில் கல்யாணத்தை அட்டன் பண்ணிட்டு இப்போ தான் வந்தேன். பாராட்டு விழா எப்படி நடந்தது?
ஓ குட்ரா, நீ அங்கேயா இருக்க?
ம். ஆ இருப்பேன். ஏன்டா?
உன்னை ஒரு ஆள் பார்க்கணுமாடா.
ஆ போகலாமே, நீ வா.
ஓகே.
சரி ஓகே.
என்னாச்சு Kinder?
ஐயோ,
ஏய் ஒண்ணு.
ஐயோ, ஏய் என்னடா இது? டேய் இது நான்டா.
ஏய் எழுந்துடுறா.
ஏய் ஏன்டா என்ன அடிக்கிறீங்க? சிஸ்டர் வேற இடது கையில் அடிக்கிறேன். அம்மா, ஏய் எதுக்குடா?
உனக்கு எவ்வளோ தைரியம்?
சொல்லிட்டு அடிக்கடா.
ஆ
அம்மா என்னடா, ஏன் என்னடா தப்பு பண்ண?
நீதான்னு எனக்கு தெரியும்டா நாய.
ஏய்
ஆ ஒன்னு ஒன்னு.
ஒண்ணு
அம்மா, இந்த பைத்தியம் பிடிச்சிச்சு போல இது.
ஒண்ணு ஒண்ணு.
அப்பா. அம்மா, ஏன் சாமி சாமி அடிக்காதீங்க சாமி, சாமி அடிக்காதீங்க, அடிக்காதீங்க சாமி, அடிக்காதீங்க சாமி,
அடிங்க அடி மகனே, அப்ப நீ தான் வில்லனா? நீ எப்படிடா ராகுலான?
சாமி சாமி சாமி. விரல விரல விரல.
சொல்றா சொல்றா.
எனக்கு வழியில இருந்து ஒரு பர்ஸ் கிடைச்சது. அதுல ராகுலோட சிம் அட்ரஸ் இருந்தது. அதனால அதை வச்சு ஒரு விளையாட்டு விளையாடி பார்த்தா அவ்வளவுதான்.
அப்போ உனக்கு தெரியும்ல அவங்க உன்னதான் தேடிட்டு போறாங்கன்னு.
அம்மா அம்மா எனக்கு தெரியும், அவங்கள கொஞ்சம் அவாய்ட் பண்றதுக்காக அப்படி பண்ண. அம்மா ஏன் சாமி சாமி அடிக்காதீங்க சாமி.
அப்படியா?
அம்மா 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 என்னங்க குனிய வச்சு குத்துறீங்க? சுற்றாதீங்க சாமி, சுற்றாதீங்க சாமி, சுற்றாதீங்க சாமி.
You are under arrest.
சரி செஞ்சுக்கோ.
என்ன மாதிரியான சாமியார் நீ?
என்னாச்சு?
யாராவது மொபைல் ஆன் பண்ணுவாங்களா?
நான் ஆன் பண்ணல சார். எங்க அம்மா சத்தியமா நான் ஆன் பண்ணல சார்.
இல்ல, நான் வந்து அது ஒரு செல்ஃபி எடுக்கிறதுக்காக.
எந்த அது?
இந்த பாம்பு கூட எல்லாம் செல்ஃபி எடுக்கிறது ரொம்ப கஷ்டம் இல்ல.
விட்றாத.
அத சொல்லு. அதனால தான் நாங்க உங்களை பிடிச்சோம். இது யாரு?
இது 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 என் சிஷ்யன் சார், ஜாய் ஸ்வரூபானந்தா சார்.
என்னது சார்? இல்ல
இவன் சொல்லி கொடுத்தது தான் சார் அந்த ஓம கிளவி சேர்த்து போச்சே அந்த கிளவி.
ஐ
அப்படியாடா?
ஆமாம் சார். ஆ ஆ இல்லை சார், இவன் தான் சார்.
இல்ல சார், போய் சொல்றேன் சார். இவரு எனக்கு இவர் யாருன்னு தெரியாது.
சார்
ஏதாவது சாமியார் பொய் சொல்லுமா?
அம்மா அப்பா இங்க அடிப்பாரு, நான் அங்க வச்சேனே.
ஆ ஆ சார் போடு சார். இன்னொன்று.
அவனை சும்மா ஏமாத்துறேன்.
ஆ
அரெஸ்ட்.
ஐயோ
இங்க வாடா. ஏய், கூப்பிட்டா வரமாட்டேன்.
அப்பா வர வர. அம்மா
வாடா.
வாடா. அட சாமி நடங்கோ.
என்னையா மாத்தி மாத்தி அடிக்கிறீங்க?
ஓகே.
அந்த முடி கூட நடங்க நடங்க, அப்படியே போங்க.
தலைவா கொஞ்சம் மெதுவாக போறீங்களா? என் ஒய்ஃப் வயிற்றுல குழந்தை இருக்கு.
என்ன மூஞ்சிலாம் காயமா இருக்கு?
அது ஒய்ஃபோட சொந்தக்காரங்கெல்லாம் வந்து என்னை பார்த்துட்டு போனாங்க. அவங்கெல்லாம் இப்படி தான் பண்ணுவாங்க. அன்பு.
நமக்கு ஆண் குழந்தை போதும்.
ம்.
அதுக்காக நாசிக்ல போய் பூஜை பண்ணா போதும்.
இதுக்கு ஏதோ பிரச்சனை இருக்குது. வந்ததுலேருந்து அடி மேலே அடி வாங்குறேன். போ சாத்தானே.
கார்த்தியாயினி கொலை வழக்கில் IPC 304 தற்செயலாக நடந்த கொலை, IPC 120B கொலை திட்டம் தீட்டுதல், IPC 21 சாட்சிகளை கலைத்தல் போன்ற குற்றங்கள் குற்றவாளிகள் மீது சந்தேகத்துக்கிடமின்றி நிரூபிக்கப்பட்டுள்ளதால் முதல் குற்றவாளி சுவாமி பகீரானந்தாவுக்கு 7 வருடம் கடுங்காவல் தண்டனையும், 11ஆம் குற்றவாளி ஜாய் சொரூபானந்தாவுக்கு 4 வருடம் கடுங்காவல் தண்டனையும் விதிக்கப்படுகிறது.
சார் சார் ஏய் சார் சார், நீங்கள் கோயம்புத்தூரில் தேடின சீடி கட்சி தான் சார். காட்டுக்குள்ளே இருந்ததுனால கம்யூனிகேஷன் கிடைக்கல சார், எல்லாம் கட் ஆயிடுச்சு.
அன்னைக்கு 8 வண்டிகள் தான் புறப்பட்டுச்சு.
ஆ
ஃபர்ஸ்ட் என்னதுதான், நான் தான் டிரைவ் பண்ணேன்.
அப்புறம் கட்சிதா
என்ன கிடைச்சது? ஒரு துணிப்பை மட்டும் கிடைச்சது.
சார்?
ஐயோ, டேய் டேய் சார், அவங்க தப்பிச்சிட்டாங்கடா.
தண்ணியில குதிச்சிட்டாயா? என்ன பண்ணலாம் இப்ப?
ஐயோ,
தண்ணியில் குதிச்சிட்டாங்க.
ஐயோ, தண்ணியோட தண்ணியா போயிட்டானுங்க.
ரெண்டு பேருமே காணுமே.
தண்ணியோட தண்ணியா கரைஞ்சு போயிட்டாங்க.
எனக்கு நீச்சல் வேற தெரியாது, என்னையா பண்றது?
ச்சே.
Seat number 19. Okay, thank you.
மூகாம்பிகைக்கு ஒரு டிக்கெட்.
இன்னொரு மூகாம்பிகா டிக்கெட் கொடுங்க.
வரேங்க.
Thanks.
ம்.
போலாம்.
அந்த டிக்கெட்டில் நம்பர் என்னன்னு பாரு.
ஆ, எங்க?
E5?
ம்.
ஆ, உள்ள வந்துரு.
ஐயோ,
ஏய், என்னடா?
கிண்டரு அவன் மட்டும் என்ன பார்த்தா கொன்றுவான்.
ஐ,
ஹாயா, என்னையா சொல்ற?
போட்டு கொடுக்கிட்டா?
சோதிக்காதீங்க சாமி.
நான் போட்டு கொடுத்துறேன், நீ காலிங்க.
ஏன் சாமி வேணாம் சாமி.
சோமன், ஜெயபாரதி, அவன் கையில் இருக்கிறது ஏன் ஒர்க்?
போட்டு கொடுத்துட்டா?
அங்க போய் ஜாயின் பண்ண உடனே கூப்பிடு தம்பி.
ஒரே வாரத்தில் சஸ்பென்ஷன் வாங்கிட்டு வந்துடுவேன் டாடி.
தம்பி, ஒரு மாசமாவது வேலை செய்டா.
நான் ட்ரை பண்ணுறேன்.
சரி சரி, பத்திரமா போயிட்டு வா. Okay okay.
வா போகலாம்.
டிகேம்மா.
டிகே டேடி.
ஆ.
இல்லை ஓகே டேடி, பை. மெதுவா மெதுவா. ஐயோ கிண்டு மூஞ்சி பார்க்காம இருந்தா போதும். வா வா வா, உள்ள போ. அந்த பக்கம் பார்க்காத. அப்போ